அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் சூப்பராக வளர்ந்துட்டுருக்க பச்சை வரி புடலை பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்கடா 6 அடின்னு போட்டுட்டு இங்கே 1.5 அடிக்கு மேலே காட்டுறீங்கன்னு பார்க்காதீங்க. இது கத்திரிக்காய், க்ரீன் ஸ்னேக் பிரிஞ்சல், அதாவது இஞ்சி கொம்பன் கத்திரின்னு சொல்லுவாங்க. 1.7 ஃபீட் இருக்குது. இப்போ தான் அளந்து பார்த்தேன். இதுக்கு மேலே தான் நம்ம பொடலங்காய் இருக்குது. அப்படியே சுற்றி காட்டுறேன் பாருங்கள். இந்த ஒரே செடியிலலாம் இல்லை, மொத்தம் இங்கே 5 செடி இருக்குது. பச்சை வரிப்புடலை நாட்டு ரகம்தான். இது ஃபோக்கஸ் ஆக ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே காட்டுறேன் பாருங்கள் தூரத்துலேருந்து. இப்போ நம்ம தோட்டத்தில் இதாங்க சூப்பராக வந்துகிட்ருக்கு. இதில் விதைக்கு கூட எடுக்க போகிறேன். இது ஏன் இவ்வளோ நாள் நான் போடலன்னா, இது போட்ட உடனே எல்லோரும் விதை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் இதை நான் இன்னும் போடல. இப்போ விதை எடுக்க தயாராக இருக்குது. அதனால தான் இப்போ வீடியோ எடுக்கிறேன். பார்த்திங்கன்னா ஒரு சிலது நல்லா குண்டாக வந்திருக்கு, ஒரு சிலது கொஞ்சம் வாலாக வந்திருக்கு. இதுலேயுமே கிராஸாக தான் கொஞ்சம் விதை கிடச்சிச்சு நமக்கு. இதுக்கு முன்னாடி போட்ட இடத்துல கிராஸ் ஆகிருக்கு போல். அதில் 1 2 வெள்ளை கலர் வச்சு அதை நான் அப்பயே கொடி கட் பண்ணி விட்டுட்டேன். அதெல்லாம் பார்த்தா உங்களுக்கே தெரியும். இது வந்து டேஸ்ட்டுக்கு நான் இந்த தடவை ஒன்று கூட சமைச்சு பார்க்கல. இதுக்கு அடுத்து தான் சமைக்கணும். ஏன்னா எல்லாமே இது விதை ரொம்ப ரேருங்கிறதுனால நான் விதைக்காகவே விட்டுருக்கேன். ஸ்மெல் ஆனால் சூப்பராக வருதுங்க. இப்போ தான் ஒரு சில பிஞ்சுகள் வச்சிட்ருக்கு, ஒரு சிலது பழுக்கவும் ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு மேலே அதிகமாக காய் விற்காது. ஏஜ் ஆயிடுச்சுங்கிறதுனால தான் இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். எல்லாமே இன்னும் கொஞ்சம் பிஞ்செல்லாம் முத்துனுச்சுன்னா சூப்பராக வந்துடும். இப்போ இங்கே இருக்கிறதுலே ரொம்ப குட்டைன்னு பார்த்தோன்னா அங்கே 3.8 இருக்குது ஒன்று, அந்த கார்னரில் இருக்கிறது. ரொம்ப லென்த்துன்னு பார்த்திங்கன்னா இந்த கார்னரில் இருக்கிறது 6.7 ஃபீட் இது. இப்போ அளந்து பார்த்தோம் ஒன்றா இங்கே ஆரம்பிக்குது. அப்படியே அடியில் வந்து இந்த கோழி கொத்துறதுங்கிறதுக்காக நான் துணி போட்டு மூடியிருக்கேன். ஸ்டார்டிங்கில் அப்படி தான் கொத்துனுச்சு.
இங்கே வரைக்கும் இருக்குது பாருங்கள். எங்கள் கார்னர்லாம் இதை பண்ணிடுச்சு, கோழி கொத்தனால தான் டேமேஜ் ஆயிடுச்சு. இதுவும் பழுக்க போகுது. இந்த நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இந்த ஃபோட்டோ தான். இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் கலர் வராது காரணம் இன்னும் முத்தணும். இந்த பக்கத்தில் வச்சா ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. இதில் பூச்சி தாக்குதல்னு பார்த்திங்கன்னா பயங்கரமாக வருதுங்க. புடலங்காயை பற்றி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், வளர்த்து வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த தடவை நான் கெமிக்கலில் இதுக்கு 2 தடவை நான் அடிச்சிருக்கேன். இல்லைனா புடலங்காய் எதுவுமே காப்பாற்ற முடியாதுங்கிற சூழ்நிலை. ஸ்டார்டிங்கில் வந்தாலும் நிறைய பிஞ்சாகிடுச்சு, பிஞ்சு சொத்தையாகிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தண்டை பார்த்தீங்கன்னாலே தெரியும், அந்த அளவுக்கு மோசமாக இருந்துச்சு. தண்டில் ஒவ்வொரு இடமும் புழு தான். அப்புறம் ஒவ்வொரு புழுவாக நான் பார்த்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் கெமிக்கல் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஒரே தண்டில் ஒரு 4-5 இடத்துல இருக்கும். அப்படின்னா செடியை செத்துருங்கிற நிலமை வந்ததுக்கப்புறம் தான் கெமிக்கல் யூஸ் பண்ணேன். இதோட விதைகள் இன்னும் கொஞ்ச நாளில் கிடச்சிரும். இது பார்த்திங்கன்னா 5.11 இருக்குது. அதாவது 6க்கு இன்னும் கொஞ்சம் இருக்கணும். இன்னும் முத்தலை, இப்போ தான் பிஞ்சு போயிட்டுருக்கு. தரையை தொடுவோம், அந்த நான் வளைச்சி விட்டுருக்கேன். இது 5 பாயிண்ட் சம்திங் இருக்குது. மொத்தமாக இங்கே ஒரு 15 புடலங்காய்க்கு மேலே நல்லா இருக்குது. இன்னும் மற்றதெல்லாம் பெருசானால் தான் தெரியும் எவ்வளோ இருக்குன்னு. இதெல்லாம் பிஞ்சுங்க, இப்போ தான் வந்துட்டுருக்கு. இங்கே ஒன்று பார்த்தீங்கன்னா கீழே போயிடுச்சு, கீழே மண்ணிலே தரையில் டச் ஆயிடுச்சு. இது என்ன இழுத்த விடணும், இன்னும் கொஞ்சம் லென்த்து வரும். பட் லென்த்து நமக்கு அவ்வளோ மேக்ஸிமம் தேவையில்ல, உள்ளே எவ்வளோ விதை இருக்குங்கிறது தான் முக்கியம். இதை நம்ம லைட்டாக தொட்டுட்டு ஸ்மெல் பண்ணாலே போதும், பயங்கரமாக நம்ம கையை மூக்கு கொண்டு போகிறப்பே தெரியுது ஸ்மெல்லு பயங்கரமாக வருது. இது ஒரு நாட்டு ரகம் தான். இன்னும் கொஞ்ச நாள் ஒரு 20 நாளில் நம்ம சீட்ஸ் எப்படியும் ரெடி பண்ணிடலாம், கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும்.
ஒரு இதை அளந்து காட்டுறேன் பாருங்களேன். இங்கே வந்து 5 அடி டேப்பு, தையல் மிஷினுக்குலாம் யூஸ் பண்ணுவாங்களே அந்த டேப்பு. 4.9 இருக்குது. அது ஒரு 3 இன்ச்சு கம்மியாக இருக்குது. இது வந்து கரெக்டாக 5 அடி இருக்குது. நான் அதை வச்சுருக்கேன். இந்த குட்டி காய் அடியில் கல் எல்லாம் விழுந்துருச்சு. 4.5 கிட்டே இருக்குது. இது இன்னும் அரை அடி கம்மியாக இருக்குது, 4.5 அடிக்கு மேலே இருக்குது. பழுத்தது வந்து இதுவும் 4.5 அடி கிட்ட தான் இருக்குது. இப்போ கீழே இருக்கிறத பார்க்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா டேப்போட ஒரு 3 இன்ச்சு கிட்ட எக்ஸ்ட்ரா இருக்குது. 5.3 அப்படி வச்சுக்கலாம். நான் சாதாரணமாக வச்சு காட்ட முடியாது, ஏன்னா வளைச்சி வளைச்சி எடுத்தால் தான் எடுக்க முடியும். 5 அடி டேப்பு இப்படி வளைஞ்சி போவோம் தானே. இது முதல்ல 5 அடி தான் வரும்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா ஒரு 6 அடிக்கு மேலேயே வந்திருக்கு. 7 அடி வந்திருக்கு. நம்ம அவ்வளோ கவனிக்கவே இல்லை. அப்புறம் ஸ்டார்டிங்கில் பூச்சி தாக்குதல்லாம் வந்ததுனால நிறையா டேமேஜ் ஆயிடுச்சு. இதுக்கு உரம்னு ஸ்பெஷலாக கொடுக்கல. இங்கே பார்த்தீங்கன்னா இலை அதுவாக கீழே விழுந்து மக்கி போயிருக்கும், அதே தான். அப்புறம் பூச்சிக்கு மட்டும் நான் மருந்தடித்தேன், கெமிக்கல், அவ்வளோதான். ஹேண்ட் பாலினேஷன் தான் பண்ணி விட்டுருக்கேன் மேக்ஸிமம். அதனால தான் இவ்வளோ கை காப்பாற்ற முடிஞ்சிச்சு. ஸ்டார்டிங்கில் ஒயிட்டாக தான் இருக்கும். இப்போ காய் முத்த முத்த அப்படியே க்ரீன் கலர் வந்துடும். அவ்வளோதாங்க. இதோட விதை இன்னும் கொஞ்சம் நாளில் ரெடி பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இது கிராஸ் ஆகக்கூடாதுன்னு ஸ்டார்டிங்கில் கிராஸாக வந்த ஒயிட் கலர் இதையும் கட் பண்ணி விட்டுன கொடியை. இப்போ இன்னும் காணல் அந்த தளவில் தான் இருக்குது. ஒயிட் புடலங்காய் அது 3 அடி வருது. அதுக்கும் இதுக்கும் கிராஸ் ஆக வாய்ப்பே இல்லை, ரொம்ப தூரத்தில் இருக்குது.
இதுக்கும் அப்படி தான், இந்த ஸ்னேக் பிரிஞ்சலுக்கு அப்படி தான். அது கிராஸ் ஆகக்கூடாது. இதுக்கு மட்டும் எனக்கு தனியாக இடம் ஒதுக்கியிருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா இன்னும் 1.5 வருஷ செடி இங்கே இருக்குது. அங்கே ஒரு காய் பார்த்தோம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா? இங்கே இன்னொரு காய் காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாமே இப்போ முளைச்சி வந்த காய்ங்க, செடியிலேருந்து வந்தது. இதோட அம்மா தான் இது. 1.5 வருஷம் ஆச்சு. துளுத்து துளுத்து மறுபடியும் வந்து காய வச்சிட்ருக்கு. ஓகேங்க, அடுத்த வேலையில் சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி.